ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு kulfi நம்ம கடையில் ரொம்ப காசு கொடுத்து வாங்காமல் வீட்டிலேயே எப்படி சூப்பராக கம்மியான பொருள் வச்சு செய்யலாம் அப்படிங்கிறது தான் நம்ம செஞ்சுருக்கோம். ரொம்ப ஈஸியாக ரொம்ப கஷ்டமே படாத அளவுக்கு இதில் என்ன பொருள் போட்டிருக்கோம், நம்மளுக்கு குல்ஃபிக்கு செய்கிற எந்த பொருளும் அவ்வளோவா தேவையே இல்லை. ஆனால் சூப்பராக செஞ்சாச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சூப்பரான சுவையில் நம்ம செஞ்சுருக்கோம். புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நீங்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போய் இது எப்படி செஞ்சோங்கிறத ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக சம்மரில் பிள்ளைங்களுக்கெல்லாம் பிடிச்ச மாதிரி ஒரு kulfi செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக பொருள் நிறைய இல்லாமல் kulfi எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ நான் ஒரு டம்ளருக்கு பால் எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி கலக்காத பால் எடுத்து வச்சுருக்கேன். இதை ஒரு பேனில் ஊற்றி முதல்ல சூடு பண்ண ஆரம்பிச்சிருவோம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொதித்து பொங்கி வரணும். நான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ வேணுமோ அதை எடுத்துக்கோங்க. பால் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. பொங்கி பொங்கி வந்தாலும் சிம்மில் வச்சு கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அந்த ஆடை படிய படிய இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு ஜீனி போட்டுக்கலாம். ஒரு டம்ளருங்கிறதுனால போட்டுக்கிறேன். பாருங்கள், நல்லா பால் கொதிக்க ஆரம்பிக்குது. பாருங்கள், நல்லா கொதித்து பொங்கி வருது. அடுப்பை சிம்மில் வச்சு கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இதே மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அடுத்தது இன்றைக்கி நம்ம இதில் என்ன போட்டு ஈஸியாக செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக இதில் வந்து நம்ம குல்ஃபியில் வந்து பாதாம், பிஸ்தா இந்த மாதிரி இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம நுணுக்கி போட்டு செய்வோம். சிலருக்கு அது வந்து அந்த மிக்சியில் விட்டு ஓட்டுறப்போ ஒன்று ரெண்டாக உடஞ்சிருக்கும். அந்த மாதிரி இருக்கிறது சிலருக்கு வாயில் தட்டுப்படுறது பிடிக்காது. அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம என்ன ஈஸியாக செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் பாதாம் பவுடர் வச்சுருந்தோம்னா அந்த பாதாம் பவுட்ரு போட்டுக்கிட்டோம் அப்படின்னா அது நம்ம பவுடராக தான் வச்சுருப்போம். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ நம்ம பாதாம் வந்து தனியாக எல்லாத்தையும் பொடி பண்ணி போடணுங்கிற தேவையே இருக்காது. இதுலேயே கலர்லேருந்து எல்லாம் வந்துடும், சூப்பராக இருக்கும்.
இப்போ இது நல்லா இதுலேயும் கொதிக்க விடுவோம். இது நல்லா கொதித்து கொஞ்சம் சுண்டி வரட்டும். நல்லா இது மாதிரி பொங்கி வரும். சிம்மிலேயே வச்சு கொஞ்சம் கிண்டி கிண்டி விடுங்க. ஆடையெல்லாம் படியும். அந்த ஆடையெல்லாம் எடுத்து எடுத்து விட்டுட்டு பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் இதை வந்து தண்ணி ஊற்றாத பாலுங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் வந்து நம்மளுக்கு கட்டியானா போதும். பாருங்கள், நல்லா கொதிச்சு கொதிச்சு லேயரை எடுத்து எடுத்து விட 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 நல்லா கெட்டியாகுது. பாருங்கள், உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். ரொம்ப திக்காக ஆக்கி கெட்டியாக ஆக்கி மிக்சியில் விட்டு ஒரு ஓட்டு விடுறதுனாலும் விடலாம். இல்லை அந்த மாதிரி லிக்யூடு கொஞ்சம் திக்காகி லிக்யூடாக வர்றப்போ கூட நம்ம மோல்டில் ஊற்றி வைக்கிறதோ இல்லை டம்ளரில் ஊற்றி வைக்கிறதோ எது வேணாலும் செய்யலாம். இது இன்னும் கொஞ்சம் நேரம் கொதித்து வரட்டும். பாருங்கள், நல்லா எனக்கு தேவையான அளவுக்கு உள்ள திக்னஸ் நான் வர வச்சிட்டேன். இன்னும் நீங்கள் கட்டியாக்கணும்னா இன்னும் நிறைய ஏடு வந்து வந்து அந்த மலாய் குல்ஃபின்னு சொல்கிற மாதிரி ஏடு பாலோட ஏடு வந்து வந்து உங்களுக்கு இன்னும் நிறைய ஏடு இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இன்னும் நீங்கள் சுண்டை விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா அந்த இது ஏடு படிய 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 இன்னும் நல்லா இதாகும். இதில் ஃப்ரெஷ் க்ரீம் நீங்கள் சேர்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஃப்ரெஷ் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கோங்க. மில்க் மெய்டு சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா மில்க் மெய்டு சேர்த்துக்கோங்க. நான் ஒன்லி இந்த ஜீனி மட்டும்தான் சேர்த்துருக்கேன். நம்ம பாதாம் பவுட்ரு போட்டோன்னே பாருங்கள், அந்த பாதாமில் இருக்க எல்லா ஃப்ளேவரும் இதில் வந்துடும். அதனால் நம்ம தனியாக பாதாம், முந்திரி, பிஸ்தா இதெல்லாம் உடச்சி போடணுன்னு தேவையில்லை. உங்களுக்கு மேலே வந்து டிசைன் பண்ணுறதுக்கு இல்லை உங்கள் பிள்ளைங்க நிறைய சாப்பிடுவாங்க அப்படின்ட்டு இருந்தால் நீங்கள் இதுக்கு மேலே தனியாக கடைசியாக ஒரு இது நுணுக்கி போட்டுக்கலாம். ஏன்னா பாதாம் பவுடர்லேயே எல்லாம் ஏலக்காய் ஃப்ளேவர்லேருந்து எல்லாம் இருக்குங்கிறதுனால தனியாக எதுவுமே போடலை. நீங்கள் தனித்தனியாக போடுறீங்க அப்படின்னா ஏலக்காய்லாம் நுணுக்கி போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். நல்லா பாருங்கள். இப்போ இதோட நான் ஆஃப் பண்ணி இதை நல்லா கூல் பண்ணிக்கிறேன். ரூம் டெம்பரேச்சர் வர விட்டுட்டோம் அப்படின்னா நீங்கள் ஃபேன் அப்படின்லாம் போட்டு ஆற வைக்கணும்னு தேவையில்ல. ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக வச்சிங்கனாலே ஒரு பத்து நிமிஷத்தில் சூடு ஆறிடும். அந்த சூடு வெது வெதுப்பு இருக்கிற வரைக்கும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து எது எதில் ஊற்றி வைக்கணுமோ ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ இதோட நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இது ரொம்ப கொஞ்சம் கூல் ஆகட்டும். ஆனோன்னே பார்ப்போம் என்ன செய்யலான்னு. பாருங்கள், இந்த வெது வெதுப்பு வந்துருச்சு எனக்கு கரெக்டான பதத்துக்கு. இப்போ நான் இது மாதிரி மோல்டு வச்சுருக்கேன். மோல்டு இல்லாதவங்க என்ன பண்ணுங்கள், டம்ளர் ஊற்றி டம்ளரில் நம்ம ஸ்பூன் இருந்துச்சுன்னா ஸ்பூனை பின்னாடி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம எடுக்கிறப்ப கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் நான் ஊற்றி ஃபில் பண்ணிக்கிறேன்.
இப்போ இதை ஃபுல்லாக ஃபில் பண்ணியாச்சு. அப்படியே மூடி நம்ம வச்சிட வேண்டியதான். ஃப்ரீசரில் தூக்கி வச்சுட்டா ஒரு எட்டு மணி நேரம் ஆகட்டும். எட்டு மணி நேரம் ஆன உடனே நம்ம எடுத்து kulfi எப்படி வந்திருக்குங்கிறத பார்ப்போம். எட்டு மணி நேரம் நல்லா ஃபுல் கூலிங்கில் ஃப்ரீசரில் வச்சா எட்டு மணி நேரத்தில் கரெக்டாக வந்துடும். இப்போ இந்த மாதிரி வந்ததை நம்ம இது மாதிரி ஒரு தண்ணியில் எடுத்து ஒரு ஒரு பத்து செகண்டு இது மாதிரி வச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா உள்ளார நல்லா கட்டியாக பிடிச்சிருக்கிறது விட்டுரும். அதுக்கப்புறம் நம்ம அதை ரோல் பண்ணி எடுத்துட வேண்டியதான். சும்மா லைட்டாக அப்படி வச்சிங்கன்னா போதும், அந்த உள்ளார கட்டியாக இருக்கிறது எடுத்து விட்றதுக்காக. இப்போ இது போதும், நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். எடுத்ததை இங்கே வச்சுருக்கோம். இது எப்படி எடுக்க போகிறோங்கிறத பார்ப்போம். பாருங்கள், நம்ம லைட்டாக இப்படி சுற்றி விட்டு இப்படி இழுத்தாலே சூப்பராக வருது பாருங்கள். சூப்பரான kulfi நம்ம கடையில் காசு கொடுத்து வாங்காத அளவுக்கு சூப்பராக நம்மளே பொருள் பாருங்கள் எல்லாமே சூப்பராக அப்படியே வருது பாருங்கள். ஒரு லைட்டாக ஒரு சுற்று சுற்றிட்டு இப்படி இழுத்தீங்கன்னா சூப்பரான kulfi ரெடி. அருமையாக நம்ம பொருளே இல்லாமல் ரொம்ப ஈஸியாக நம்மள்கிட்ட இருக்கிற பொருளை மட்டுமே வச்சு சூப்பராக செஞ்சாச்சு. ஈஸியாக பாருங்கள், நம்மள்கிட்ட பால் இருந்தால் போதும், பாதாம் பவுடர் இருந்தால் போதும், மற்ற எதுவுமே தேவையில்லை. சூப்பரான ஒரு kulfi ரெடி ஆயிடுச்சு. பிள்ளைங்களுக்கு நீங்கள் செஞ்சு, நம்ம இப்போ எல்லா வீட்லேயும் ஃப்ரிட்ஜ் இருக்கும், ஃப்ரீசரில் ஹை இதில் வச்சு விட்டு ஹீ கூலிங்கில் வச்சு விட்டு வச்சிங்கன்னா எட்டு மணி நேரத்தில் சூப்பராக வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன்லேயும் வரும். நீங்களும் விருப்பப்படுறத பார்க்கலாம். Thank you.